بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 61வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஒமா தகூனு ஃபீ ஷைனின், நபியே நீங்கள் ஒரு விஷயத்தில் இருக்கிற போதிலும், ஒமா தத்துலு மின்ஹு மின் குர்ஆனின், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து அந்த குர்ஆனிலிருந்து நீங்கள் ஓதுகிற போதிலும், ஒலா தாமலூன மின் அமலின் இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதன் இது துஃபீதூன ஃபீ, நீங்கள் எந்த காரியத்தை செய்த போதிலும் நீங்கள் அதில் ஈடுபடுகிற நேரத்தில் அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பை விட்டும் நீங்கள் நீங்கியவர்களாக இல்லை. நபியே, நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும், நீங்கள் குர்ஆன் ஓதினாலும், அதே போன்று எந்த மனிதர்களை பார்த்து, நம்முடைய உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் எந்த அமலை நீங்கள் செய்தாலும் அல்லாஹ் உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்கிறான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகத்தான அமல்களிலே ஒன்று குர்ஆன் ஓதுவது. அப்போ நாம் குர்ஆன் ஓதினாலும் அதே சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதுகிற பொழுதும் நாம் எந்த சின்னஞ்சிறு காரியத்திலிருந்து பெரிய காரியங்கள் செய்கிற வரையிலும் அல்லாஹ் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறான். ஒமா யஅஸுபு அர்ரப்பிக மின் மிஸ்காலி தர்ரத்தின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாயி வலா அஸ்கர மின் தாலிக வலா அக்பர இல்லா ஃபீ கிதாபி முபீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த பூமியிலே அல்லது வானத்திலே, பூமியில் இருந்தாலும் சரி வானத்தில் இருந்தாலும் சரி, ஒரு அணு அளவை விட பெரியது சிறியது எல்லாம் உங்களுடைய ரப்பை விட்டும் மறைந்ததாக இல்லை, அனைத்தும் தெளிவான அந்த ஏட்டில் பதியப்பட்டே இருக்கிறது என்று சொல்கிற இந்த தகவல் நம்மை அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்துகிற வசனமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கண்காணிப்பு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இல்மு, அல்லாஹ் நம்மை அறிந்து கொண்டே இருக்கிறான். வைந்தகு மஃபாத்திகுல் கைபி, மறைவானவற்றினுடைய திறவுகோல் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. பூமியிலும் அதே போன்ற கடலிலும் உள்ளவற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிகிறான். ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்திருக்கிறான். பூமியில் உள்ள இருளிலும் சரி, காய்ந்தது ஈரமானது எல்லாம் அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் இருக்கிறது, ஒன்றும் தப்பியதாக இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லா நிலையிலும் கண்காணித்து கொண்டிருக்கிறான். ஒன்று, நாம் செய்கிற அமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த நிலை இருக்கிறதை இதுக்கு முராக்கபா என்பார்கள். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான். இன்னல்லாஹ் கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே இது போன்ற பல்வேறு வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்பார்கள், அல்லாஹும்ம அஸ்ஸலுக ஹஷியத்தக ஃபில் கைபி வ ஷஹாதா, நீ பார்க்கிற பொழுதும் மறைவான நேரத்திலும் எல்லா நிலையிலும் உன்னுடைய அச்சத்தை எனக்கு தா. அல்லாஹ்வுடைய அச்சம் எப்பொழுதும் நம்மை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நிலை இருக்கிறது. இதுதான் நல்லோர்கள், சாலிஹீன்கள், நபிமார்களுடைய நிலை. இப்பொழுது உலகத்திலே பார்க்கிறோம், நம்மை கண்காணிக்கிற கேமரா என்று வருகிற பொழுது நாம் பயந்து வேலை செய்கிறோம். நாம் வாகனங்களை ஓட்டுகிற பொழுது கேமரா இருக்கிறது என்று தெரிந்த பொழுது நம்முடைய வாகனங்களை நாம் சரியாக இயக்குகிறோம், எல்லை மீறுவதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையெல்லாம் உலகத்திலே படிப்பினையாக வைத்திருக்கிறான். ரப்பு உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த ஆயத்தில் சொல்றான், எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி, ஒரு அணு அளவு கூட அல்லாஹ்வினுடைய கண்காணிப்பை விட்டும் நீங்காது, அல்லாஹ்வுடைய பதிவேட்டிலே இருக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவம் செய்ய நினைக்கிற பொழுது மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்களாம், இந்த அடியான் பாவம் செய்ய போகிறான், பாவம் செய்வதற்கு துணிந்திருக்கிறான், தயாராக இருக்கிறான் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வானான், என்னுடைய அடியான் பாவம் செய்துவிட்டால் அதே போன்று ஒரு தீமையை எழுதுங்கள். அதே நேரத்தில் அவன் பயந்து அந்த பாவத்தை செய்யாமல் விட்டுவிட்டால் அவனுக்கு ஒரு நன்மையை எழுதுங்க. ஏன்னா அவன் என்னை பார்த்து, என்னுடைய அச்சம் அவன் உள்ளத்திலே இருக்கிறது, என் அச்சம் என்னை பார்த்து, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் இருப்பதின் காரணத்தினால அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஆகவே அவன் அச்சம் இருந்ததின் காரணத்தினால் அவன் பாவம் செய்யவில்லை என்றால் ஒரு நன்மையாவது எழுதுங்கள் என்று அந்த மலக்குகளுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால்தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்தில் பெருமானாரிடத்தில் வந்து இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு, நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும்.
அது முடியவில்லை என்று சொன்னால், ஃபைல்லம் தக்குன் தராஹு, அவனை நீங்கள் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால், ஃபைன்னஹு யராக்க, அல்லாஹ் உங்களை பார்த்துட்டு இருக்கிறான், அந்த நிலையில வணங்க. முத அந்தஸ்து இருக்குதே, அது பெரிய ஒரு நிலை. இரண்டாவது அந்தஸ்து, நாம் தொழுகையில் நிற்கிற பொழுது அல்லாஹ் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், உடைய செயல்பாடுகள் அல்லாஹ்வுக்கு தெரிகிறது என்ற நிலை ஒரு மனிதனுக்கு வந்துகின்றது என்று சொன்னால், அல்லாஹ் என்ன பார்த்துட்டு இருக்கிறான், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்று நினைக்கிற அந்த நிலை வருகிற பொழுது நம்முடைய அமலிலே ஒரு உயிரோட்டம் ஏற்படுகிறது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குகையில இருக்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பயந்த பொழுது அல்லாஹ் சொன்னான், லா தஹ்சன், நீங்க பயப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே நீங்கள் பயப்படாதீங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற சொன்ன செய்தி அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கடல்ல போகும் பொழுது அந்த கடல் குறுக்கிட்ட பொழுது என்ன செய்வது என்று மக்களெல்லாம் புலம்பிய பொழுது, இன்னமாய ரப்பி சயதீன், என் ரப்பு என்னோடு இருக்கிறான், வழிகாட்டுவான். அப்போ அசாவத்திக்கு போட்டாங்க, அந்த கடல் பிளந்து உள்ளே சென்றார்கள். பின்னால் வந்தவர்கள் எல்லாம் அதில் பூந்து நாசமானார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம செயல்பாடுகளை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற நிலை நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒரே ஒரு செய்தி, ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்கிட்ட சொல்றாரு, ஒரு மாணவர் மீது ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாரு, ரொம்ப அவர் மீது பிரியம் வைத்திருக்கிறார். எல்லா மாணவர்களும் சொல்றாங்க, இந்த மாணவர்கிட்ட மட்டும் நீங்க ரொம்ப பாசமா இருக்கிறீர்களே, ரொம்ப நேசமா இருக்கிறீங்களே, என்ன காரணம் என்று சொன்ன பொழுது அப்பொழுது சொல்லவில்லை. ஒரு நாள் எல்லா மாணவர்களையும் அழைத்து ஒரு ஆப்பிளை கொடுத்து யாருமே பார்க்காத இடத்துல போய் இதை வெட்டிட்டு வாங்கன்னு சொன்ன பொழுது எல்லா மாணவர்களும் ஒவ்வொரு இடத்திலும் மறைவாக இருந்து வெட்டிட்டு வந்தாங்க. இந்த அன்பான மாணவர் மாத்திரம் வெட்டாமல் கொண்டு வந்தார். அவர் சொன்னார், எல்லா இடத்திலும் யாரும் பார்க்கவில்லை என்று நாம் நினைக்கிறோம், அல்லாஹ் இல்லாத இடம் இல்லை, அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அல்லாஹ் பார்க்காத இடம் இல்லை, நீங்கள் யாருமே கண்காணிக்காத இடம் என்று சொன்னீர்கள், அல்லாஹ் எல்லா இடத்திலும் பார்த்துட்டு இருக்கிறான், அதனால் என்னால் அதை வெட்ட முடியலை என்று சொன்ன பொழுது எல்லா மாணவரிடத்திலும் சொன்னாராம், அல்லாஹ் இல்லாத அல்லாஹ்வினுடைய இதனால் தான் இந்த அறிவினுடைய தீர்ச்சத்துக்காக வேண்டித்தான் இவரை நான் ஆசைப்படுகிறேன், இவரை நான் பிரியப்படுகிறேன் என்று சொன்னான். அப்போ இதிலிருந்து நமக்கு படிப்படை என்ன? நம்ம எல்லா செயல்பாடுகளும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அதுதான் இந்த வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்றான், நீ குர்ஆன் ஓதும் பொழுதும் எந்த காரியத்தை ஈடுபட்டாலும் மக்கள் என்ன அமல் செய்தாலும் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் தான் இருக்கிறார்கள். அவனுடைய கண்காணிப்பை விட்டும் ஒரு அணு அளவு கூட வானத்திலும் பூமியிலும் சிறியதும் பெரியதும் மறைந்ததாக இல்லை, எல்லாம் தெளிவான அவனுடைய ஏடில் பதியப்பட்டிருக்கிறது என்ற செய்தி நம் இறையச்சத்தோடு வாழ்வதற்கான ஒரு படிப்பினையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நல்ல நசீபை, அல்லாஹ்வை பயந்து வாழ்கிற, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற நிலையில் நாம் எப்பொழுதும் இருக்கிற நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.